குறைந்தது 300 பேரை வைத்திருந்தார்கள். 300 பேருக்கு மேற்பட்டவர்கள் வந்தார்கள். இதற்கு முன்னாலே பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கின்ற நமது தாய்மார் அவர்கள் அவர்களுடைய மாணவிகளை வைத்துக் கொண்டு தெய்வீக அருளிலே அந்த இடத்துல பார்க்க போனா மிக பிரமாதமான நிகழ்ச்சி செய்தார்கள். அந்த நிகழ்ச்சியிலே 300 பேர் கலந்து கொண்டிருந்தார்கள். நான் அவர்களுக்கு சொல்லுவது, அன்றைக்கு வந்த 300 பேர் இன்றைக்கு, அதாவது நீங்கள் மனது வைத்தால் நிச்சயமாக 3000 பேரை கொண்டு வர முடியும். எப்படி என்று சொன்னால் ஒரு சுருக்கமாக நான் சொல்லுகிறேன். அதாவது 3000 பேர் என்றது அன்னைக்கு நீங்க 300 பேர் வந்தாங்க. நம்முடைய மாநிலத்துடைய மகளிரணி அவர்கள் ஒரு புத்தகத்தை எடுத்து அந்த 300 பேருடைய போனை எடுத்து பேசி மாசம் மாசம் பேசி அவங்கள கலெக்ட் பண்ணி இன்னைக்கு வச்சிருந்தாங்கன்னா 300 பேர் அப்படியே நிலைச்சு நின்றிருப்பாங்க. இந்த 300 பேர் அரங்க கூட்டம் நிரம்பி இருக்கும். இந்த கூட்டம் ரொம்ப கம்மி. எங்கே அந்த 300 பேர்? அந்த 300 பேருடைய தொலைபேசி எண் எங்கே? அவர்களை தொடர்பு கொண்டீர்களா? இல்லை. நானே ஒரு 3 பேரை கொடுத்தேன். அந்த 3 பேரை போயிட்டு 3 வருஷமா நீங்க பேசவே இல்லை. இது என்னுடைய குற்றச்சாட்டு. ஏன் என்று சொல்லுகிறேன் என்று சொன்னால், அடுத்ததாக அதாவது ஆசிய துணைக்கண்டத்திலே உட்பரப்பிலே இருக்கின்ற இந்தியாவை திரும்பி பார்க்க வைக்க வேண்டும். யார் திரும்பி பார்க்க வைக்க வேண்டும்? அகில இந்திய தகவல் மற்றும் சுட்டணி தான் திரும்பி பார்க்க வைக்கும். எப்படி என்று சொன்னால், நம்ம தலைவர் அவர்கள் அருமையாக ஒரு பெரும் கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சாதாரண கூட்டம் அல்ல, 5000 பேரை கொண்டு நாம் இங்க குளத்தூர் தொகுதியில வந்திருக்கிறாங்க. நம்ம குளத்தூர் தொகுதி எதுக்காக ஸ்பெஷலிஸ்ட்? முதலமைச்சர் நிற்கின்ற தொகுதி. அந்த தொகுதியில 5000 பேரை கூட்டத்தை போட முடியுமா, போட முடியாதா? சொல்லுங்க நீங்க தாய்மார்களே, போட முடியுமா முடியாதா? முடியும். நீங்கள் மனதை வைத்தால் எப்படி முடியும்? அன்னைக்கு 300 பேர் வந்தீங்க. அந்த 300 பேரை கரெக்டா கலெக்ட் பண்ணி ஒவ்வொருத்தர்கிட்டையும் காலில் உந்து கையில உந்து எம்மா தாயே நீ ஒரு 10 பேரை இட்டுன்னு வந்தா, என் அன்புக்குரிய சகோதரிகளே, நீங்க எத்தனை பேர் இட்டுன்னு வந்தீங்க? ஒரு கூட்டம் தான் 30 பேர் என் சகோதரி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். 30 பேர் என்று சொன்னால் 100 பேர் தான் போதும். அந்த மாதிரி சகோதரி உண்மையாக 100 பேரை நீங்கள் தயார் செய்தால் 100 இன்ட்டு 3 எவ்வளவுமா? நான் கணக்குல கொஞ்சம் வீக், அதனால தான் கேட்கிறேன். 3000 பேர் இந்த வடசென்னையிலே இருக்கின்ற மகளிர்கள் ஒரு 100 பேர் வந்து என்ன பண்றீங்க? 30 30 பேர் இட்டுன்னு வந்தாலே போதுமானது தலைவரே. 3000 பேர் ஐயா, 3000 பேரை வச்சு ஏதோ என்ன மாதிரி ஆளுங்களை சின்ன சின்ன ஆளுங்களை பிடிச்சேன்னா நான் ஒரு மிஞ்சி போனா எனக்கு 10 பேர் மேல வர மாட்டாங்க. எனக்கு வயதாகி விட்டது.
நான் 30 வயது இருக்கின்ற போது நான் கூட்டத்திலே பேசினால் எனக்கு 150 பேர் வருவார்கள். இன்னைக்கு எனக்கு வந்து 250 பேர் எனக்கு கான்டாக்ட்ல இருக்கிறாங்க. நான் ஒரு கூட்டத்துக்கு போனா 250 பேரை கான்டாக்ட் பண்ணி வான்னு சொல்லுவேன். ஆனால் அந்த காலத்து பெருசுங்க என்னுடன் சேர்ந்த 60 வயசு பெருசுங்க என் கூட சேர்ந்து ஒரு 15 பேர் வருவாங்க. அதுக்கு மேல தாண்டவே தாண்டாது. ஏன் என்று சொன்னால் எனக்கு வயதாகி விட்டது. நம்மளுடைய இருக்கிற தலைவர் இருக்கிறார், பிறந்த நாளை கூட ஒரு 10-15 பேரை எப்படி இருந்தாலும் நான் அறிமுகப்படுத்திடுவேன். ஏன் என்று சொன்னால் என்னால் 15 பேர் தான் முடியும். அதனால இந்த 15 பேர் இருக்கக்கூடிய இந்த இடத்துல ஒரு 100 பேர் இருப்பாங்க. ஐயா முடியுமா முடியாதா? நாங்க ஒரு 1500 பேரு. நீங்க எத்தனை பேரு? மெஜாரிட்டி யாரு? வெற்றி யாரு? மொத்தம் எவ்வளவு ஆச்சு? நம்ம ஒரு குளத்துல அம்மா வந்திருந்தாங்க. மேடம் யார் குளத்தூர்ல இருந்து வந்திருக்கீங்க? மு க ஸ்டாலினுடைய தொகுதி. அந்த இடத்துல அகில இந்திய தகவல் மற்றும் சட்டத்தினுடைய ஒரு கூட்டத்தை போடுறோம். அந்த 4500 பேர்ல என்ன பேச விடுறீங்க? இப்படி நான் பேசுறேன். நீங்க.